கை சேதத்திற்குரியவர்கள், கை சேதப்படக்கூடியவர்களுடைய பட்டியலை குர்ஆன் பட்டியலிட்டு காமிக்கின்ற போது பல சாராரை குறிப்பிட்டு காமிக்கிறது. அதில் ஒருவர் யார் என்று சொன்னால், யா லைத்தனி குன்து மஅஹும் ஃபஅஃபூஸ ஃபௌசன் அதீமா. போருக்கு செல்லாமல் பின்தங்கிவிட்டவர்கள், அவர்கள் போருக்கு செல்லக்கூடிய நல்ல மோமின்கள், அவர்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று சொன்னால், நாங்களும் இவர்களோடு இருந்திருந்தால் வெற்றி பெற்றிருப்போமே, எங்களுக்கும் வெற்றி கிடைத்திருக்குமே என்று புலம்புவார்கள். இது முதல் சாரார், போர் சம்பந்தமான செய்தி. அடுத்ததாக இரண்டாவது சாரார் யார் என்று சொன்னால், சூரத்து கஹஃபிலே அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். ஒரு சார், அதாவது இரண்டு மனிதர்கள் சகோதரர்கள், அவரை பற்றி சொல்கின்ற போது, ஒருவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவர், இன்னொருவர் இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியவர். அப்போ இணை வைக்கக்கூடியவருக்கு ஏற்பட்ட சோதனை என்னவென்று சொன்னால், வஉஹைத பிஸமரிஹி ஃபஅஸ்பஹ யுகல்லிபு கஃபைஹி அலா மா அன்ஃபக ஃபீஹா வஹிய காவியத்துன் அலா உரூஷிஹா வயகூலு யா லைத்தனி லம் உஷ்ரிக் பிரப்பி அஹதா. அப்போ அவருக்கு அவ்வளோ விவசாயத்தில் அதிகமாக செலவு செய்தார். ஆனால் அந்த விவசாயம் அவருக்கு பலன் தரவில்லை. அந்த விவசாயத்தை அல்லாஹ் அழித்து விட்டான். அப்பொழுதுதான் அவர் சொல்கிறார், எனக்கு வந்த கை சேதமே, நான் என்னுடைய இறைவனுக்கு நான் இணை வைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே, இவ்வளோ பெரிய ஆபத்து எனக்கு வந்து விட்டதே என்று புலம்புவார். இரண்டாவது சார். மூணாவது மனிதர் யார் தெரியுமா? وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا. மறுமை நாளில் ஒரு பாவி தன்னுடைய கையை கடித்து கொண்டு சொல்வானாம், இந்த தூதரோடு நான் ஒரு வழியை நான் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டுமே, இந்த மனிதரை நான் நண்பராக நான் தேர்ந்தெடுக்க வேண்டுமே, இதையெல்லாம் செய்தாத காரணத்தினால்தான் இன்றைக்கு நான் இவ்வளோ பெரிய கை சேதத்துக்குரியவனாக நான் நிற்கிறேனே என்று புலம்புவான். மூன்றாவது சாரார். நாலாவது சாரார் யார்? وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَا وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَا. யாருக்கு அவருடைய ஏடுகள் இடது கரத்திலே கொடுக்கப்படுகிறதோ அவன் சொல்வான், என்னுடைய ஏடு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே, இன்றைக்கு நடக்கக்கூடிய விசாரணையை பற்றி நான் ஒருபோதும் அறிந்ததில்லையே என்று மறுமை நாளில் அவன் புலம்புவான். அடுத்த ஐந்தாவது சாரார் யார் என்று சொன்னால், யௌம யன்துரு மர்உ மா கத்தமத் யதாஹ் வயகூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா. மறுமை நாளில் ஒவ்வொரு மனிதனும் தான் முற்படுத்ததை பார்க்கின்ற பொழுது காஃபிர் சொல்வானாம், இன்றைய தினத்தில் நான் மண்ணோடு மண்ணாக சென்றிருக்க வேண்டுமே, எனக்கு எவ்வளோ பெரிய வேதனை காத்திருக்கிறது, அதையெல்லாம் நான் அனுபவிக்காமல் இருக்க வேண்டும் என்றால்.